யாழ்ப்பாணம் கொக்குவில் பொற்பதிலேனை பிறப்பிடமாகவும் Germany கிறிஸ்பியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கலாகரன் நாகராஜா அவர்கள் இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகராஜா தாட்சாஜினி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ராமநாதன் குணபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயபவானி பவானி அவர்களின் அன்பு கணவரும், விதுஷன் துவாரகா ஆகியோரின் அன்பு தந்தையும், தர்மேஸ் ஜூடிட் ஆகியோரின் அன்பு மாமனாரும், டிஜான் டேவ் நேஜா ஆகியோரின் அன்பு தாத்தாவும், கௌரி காலம் சென்றவர்களான சேதுபதி கங்கா உமாபதி கமலவதி விமலவதி சீதா ரகுபதி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.